அதையெல்லாம் நாம் மாற்றம் செய்ய வேண்டும், இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அண்மையில் இந்த பாடல் தேவார பாடல் பெற்ற தலங்களை என்னுடைய தந்தையார் பனிரெண்டு ஆண்டு காலம் அவ்வப்போது ஆண்டுக்கு ரெண்டு முறை மூன்று முறை என்று பாடல் தல பயணம் செய்தார். நான் அவரோடு எங்கள் மன்றத்தின் சார்பில் கலந்து கொண்டிருக்கிறேன். அது ஒரு சுற்று முடிந்தது, ரெண்டாயிரத்தி ஐந்தோடு அது நிறைவு பெற்றது. அதுக்கப்புறம் என்னுடைய தந்தையாருடைய திருவடி அடைந்த பின்னாலே அவர் நினைவு போற்றுகின்ற வகையில் எங்கள் மன்றத்தின் சார்பில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ளாக ஒரு பத்து ஆண்டு காலத்தில் கைலாயம் முதல் கைலாயம் வரை, அதாவது ஈழத்தில் இருக்கிற திருகோணமலையிலிருந்து கைலாயம் வரையில் இருக்கிற இருநூத்தி எழுபத்தாறு தலங்களையும் ரெண்டு முறை நான் வழிபட்டிருக்கிறேன். மூன்றாவதாக மூன்றாவது முறை இப்படி ஒரு பயணம் செய்ய வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபதுல மார்ச் மாதம் ஒரு மூன்று நாள் தில்லையில தொடங்கணும். ஒரு ஒரு ஆண்டு தில்லையில் தொடங்கி அந்த ஆண்டு தொடங்கணும். அது இந்த பெரிய பெருந்தொற்று நோய் வந்து ரெண்டாண்டு காலம் ரெண்டரை ஆண்டு காலம் நம்ம எங்கேயும் போக முடியாமல் போயிடுச்சு. அப்போ ஒரு இருபத்தெட்டு தலம் வழிபாடு செய்தோம், அது தொடர முடியவில்லை. அது திருவருள் நமக்கு தொடர வாய்ப்பு கொடுக்காதனாலே அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அவதாரம் மற்றும் முத்தி தலங்களை சென்று வழிபடலாம் என்று இறைவன் உள்ளே இருந்து உணர்த்த அன்பர்கள் சில பேர் கேட்டுக்கொள்ள அந்த மாதிரி தலங்களுக்கு செல்வது என்று மார்ச் மாதம் ஒரு முறை, இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஒரு மூன்று நாள் தலப்பயணம் செய்து பதினெட்டு நாயன்மாருடைய வாழ்ந்த இடங்கள், அதாவது அவங்க அவதாரம் செய்த தலம் முத்தி தலம், அது ஒரு முறை போனோம். அப்புறம் இப்போ அண்மையில் போன மாதம் ஒரு மூன்று நாள் ஒரு பதினாறு தலங்கள் சென்றோம். என்ன வருத்தம் என்று சொன்னால், நாயன்மார்கள் அவதாரம் செய் நாயன்மார்கள் இல்லை என்று சொன்னால் நமக்கு நம்ம சைவ சமயமே இல்லை என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட நிலையிலே வாழ்ந்தவர்கள். அவர்களை அடியார்க்கு அடியேன் என்று பாடியவர் இறைவனே அடியெடுத்து பாடியவர் சுந்தரமூர்த்தி நாயனார். ஆனால் அப்படிப்பட்ட தலங்கள் எவ்வளவு மோசமாக இருக்குது என்பதை பார்க்கிற போது ரொம்ப வருத்தமாகுது, கண்ணில் செந்நீர் வருகிறது. அண்மையில் நாங்கள் போன முறை போன போது ஏயர்கோன் கலிக்காம நாயனார் பெருந்தலைவர் என்று எண்ணுகிறேன். அந்த கோயில் இருக்குது, சுத்தமாக இல்லை, ரொம்ப சிதிலமடைந்திருக்கிறது.
திருப்புங்கனூர் தானே?
இல்லை இல்லை
திருப்புங்கூர் ஏறு கலிக்காம.
இப்போ திருப்பூன்கூர்லேருந்து பக்கத்தில் அந்த இடத்துல இருக்குது அந்த கோயில். ஆனால் அந்த கோயிலில் ஒரு சின்ன இவ்வளோ தான் இருக்குது அந்த சந்நிதி, இவ்வளோ உயரம் தான் இருக்குது, குனிஞ்சு தான் பார்க்கணும். விநாயகர், ஏயர்கோன் கலிக்காமர், முருகப்பெருமான் மூணு வச்சிருக்கிறாங்க ஒரே சந்நிதியில். அவ்வளவு சின்ன இடத்துல ரொம்ப குறுகி தான் பார்க்கணும். நாங்களாம் உட்காந்து தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் இது மாதிரி பார்க்கிற போதெல்லாம் ரொம்ப வருத்தமாகிறது. அதே மாதிரி உருத்திர பசுபதி நாயனார் வாழ்ந்த அவர் வழிபாடு செய்த தலம் இருக்கிறது. பக்கத்தில் அவர் மூழ்கி தண்ணியில மூழ்கி கொண்டே ருத்ரம் சொன்ன குளம் இருக்கிறது. குளம் சிதைந்து போயிருக்கிறது, கோயில் சிதைந்து இருக்கிறது. அவருடைய சந்நிதி சின்னதாக ஒன்று வச்சிருக்கிறாங்க. சுற்றி வர இடத்துல வெளி சுற்று சுற்றுல ஒரு செவரை ஒட்டி ஒன்று சின்ன மாடம் வச்சு வச்சிருக்கிறாங்க. முனையடுவார் நாயனார் நீடூர், அருமையான தலம். அண்மையில் குடமுழுக்கு கூட செய்தார்கள். அந்த நேரத்தை தான் குடமுழுக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி நாங்கள் போனோம். அந்த சந்நிதி தெருவிலேயே முனையடுவாருக்கு ஒரு இடம் இருக்குது, அவர் வாழ்ந்த இடம் என்று சொல்லுகிறார்கள். அங்கே ஒரு அச்சகம் நடந்து கொண்டிருக்கிறது.
முனையடுவாருடைய இடம் அங்கே அச்சகம் நடக்கிறது. முனையடுவார் குருபூசை மடம்னு அங்கே கல்வெட்டு இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல போட்டிருக்கிறாங்க. ஆனால் அங்கே ஒரு அச்சகம் நடைபெறுகிறது. அது யாரோ வாடகை வாங்கினுக்கிறாங்க. நாங்கள் உள்ளே போய் பார்த்தா அங்கே உள்ள ஒரு அந்த அச்சகத்து இருக்கிற அந்த கூரை இருக்கிற பகுதிக்குள்ள ஒரு காலி இடம். அங்கே நிறைய செடி கொடியெல்லாம் இருக்குது. அங்கே ஒரு மாடம் இருக்கிறது. அங்கே தான் முனையடுவார் வைத்திருந்தார்களாம். என்ன காரணமும் தெரியல, அந்த முனையடுவார் எடுத்துட்டு போய் கோயிலில் வச்சுட்டாங்க. இப்படி தான் நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வாழ்ந்த தலங்கள் கிடக்கின்றன. அண்மையில் இந்த முறை போன போது அரிவாட்டாய நாயனார் அவர் வாழ்ந்த தலத்திற்கு சென்று பார்த்தோம். அந்த கோயில் ஓரளவுக்கு இருக்குது, அரிவாட்ட நாயனார் கோயில் ஓரளவுக்கு இருக்குது. அங்கே ஒரு சந்நிதி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அரிவாட்ட நாயனார் வந்து சாமிக்கு உணவு படைப்பு தான் தினம் அவருக்கு பூசை பண்ணுவார். செந்நெல்லும் செங்கீரையும் மாவடுவும் கொண்டு போவார். அப்படி ரொம்ப தளர்ந்த நிலையில போறார். கூட அவங்க மனைவி வராங்க. தட்டு தடுமாறி ஏற்கனவே உடம்பு வலிமை வலிவில்லை, முதிர்ந்த நிலை, சாப்பாடு இல்லை. ஆனால் சாமிக்கு சாப்பாடு எடுத்து போறார். செந்நெல்லும் மாவடுவும் எடுத்துன்னு போறார். அங்கே பஞ்சம் ஏற்பட்டதுனால நிலமெல்லாம் வெடிச்சு கிடக்குது. அந்த இடம் இருக்குதுங்க இன்னைக்கு. அந்த இடத்த போய் பார்த்தோம். அந்த இடத்துல யாரோ ஈரோட்டு அன்பர்கள் ஒரு அளவுக்கு திருப்பணி பண்ணியிருக்கிறார்கள். புதுசாக ஒரு சிலையை வச்சிருக்கிறாங்க. பழைய சிலை ஒன்று இருக்குது, அது ஒன்றும் சிதிலமடையில. ஏன் அந்த புது சிலையை எடுத்து வச்சாங்க? புதுசை வெளியில் வச்சுட்டு புதுசை உள்ளே வச்சிருக்கிறாங்க. அடியனேன் அறிவிலாமை கண்டும் என் அடிமை வேண்டி படிமிசை கமரில் வந்து இங்கு அமுது செய் பரனே போற்றி என்று சேக்கிழார் பாடிய இடம் அந்த இடம். அந்த தடுமாறி விழறார். அவர் கொண்டு வந்த செந்நெல்லும் மாவடும் அந்த வெடிப்பில் விழுந்துருச்சு. சாமியே இப்படி விழுந்து போச்சே, உங்களுக்கு கொண்டாந்த உணவு விழுந்து போச்சே, இதை நான் காப்பாற்ற முடியலன்னு தன்னுடைய அறிவாளால் தன்னுடைய கழுத்தை அறுத்து கொள்ள போகிறார். எப்படி கண்ணப்ப நாயனாருக்கு அந்த குடுமித்தேவர் சிவலிங்க திருமையிலிருந்து கைப்பிடிச்சி நெல்லு கண்ணப்பன் சொன்னாரோ, அதே போல் அந்த கமரிடை, அந்த வெடிப்பு, கமர்னு பேர் அந்த இடத்துக்கு. அந்த இடத்துல கமர்ல விடேர் விடேன்னு சத்தம் கேட்டுதான். மாவிடு கடிச்சா ஒரு சத்தம் கேட்கும் பாருங்க, அந்த மாதிரி சாமி கடிச்சு சாப்பிட்ற மாதிரி சத்தம் கேட்க கையை அப்படி பிடிச்சிருக்கிறார். அந்த இடம் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல அருமையான ஒரு கோயில் அமைய வேண்டும். இப்படி பல தலங்கள், அறுபத்தி மூணு நாயன்மாருடைய தலங்கள் எல்லாம் தடம் தெரியாமல் இருக்குது. இன்னொரு தலம் சீயாத்த மங்கை நீலநக்க நாயனார், அங்கே ஒரு கோயில் இருக்குது. நாங்கள் அந்த கோயிலாம் வழிபாடு பண்ணிட்டு நீலநக்கனாருக்கு ஆடையெல்லாம் சாத்தி வழிபாடு பண்ணிட்டு வெளியில் வந்தோம். அடுத்த கோயிலுக்கு போகிறோம், செருத்துணை நாயனார் கோயிலுக்கு போகிறோம். அங்கே ஒரு அன்பர் சொல்றார், நீங்கள் போனது நீலநக்கனார் இடம் இல்லை, எதிரில் ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் தான் அவருடைய இடம் இருக்குன்னு சொல்றார். ஆனால் இதுதான் சொல்லி எல்லாரும் பார்க்குற, நாங்களும் பார்த்துட்டு வந்தோம். இப்படி அவர் வாழ்ந்த இடம் இருக்கிறது, ஆனால் எந்த இடம்னு சந்தேகமாக இருக்கிறது. நம்ம காலத்திலே இப்படி இருக்குமானால் நம்முடைய பிள்ளைகள் காலத்தில் இந்த நாயன்மார் வாழ்ந்த இடங்கள், அவதார தலங்கள், முத்தி பெற்ற இடங்கள் எல்லாம் தெரியாமலே போகும். அதனால் அவற்றையெல்லாம் போற்றி பாதுகாக்க வேண்டிய நம்முடைய கடமை. அந்த கடமை ஆற்ற வேண்டும் என்று நாம் எல்லாரும் ஒரு உணர்வு உறுதி எடுத்துக்கொண்டு நாம் பாடல் தலங்களை செல்வது போல அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அவதாரம் மற்றும் முத்தி தலங்களை சென்று பார்ப்பதும், அதை எப்பாடுபட்டாவது அந்த இடங்களை திருப்பணி செய்வதற்கு முனைவதும் நமக்கு ஒரு பெரிய வாழ்நாள் கடமையாக கொள்ள வேண்டும். அந்த வகையில் எங்களுடைய அரண்பணி அறக்கட்டளையின் சார்பில் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் திருக்கூட கோயிலை திருப்பணி செய்வதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அது பணி தொடங்கி இருக்கிறது. அந்த இடத்துல தனியாக ஒரு சந்நிதி, நம்முடைய ஏயர்கோன் கலிக்காமருக்கு ஒரு தனி சந்நிதி அமைத்தல், அந்த கோயிலை முடிந்த வரையில் திருப்பணி செய்ய தொடங்கி இருக்கிறோம். அதே போல் அதிபத்த நாயனார் வாழ்ந்த இடம் நாகப்பட்டினம் கடலோரத்தில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல கருங்கல் திருப்பணியாக நடைபெற்று அரண்பணி சார்பில். இப்படி இருக்கிற இடங்கள் எல்லாம் இன்னும் பல இடங்கள் காப்பாற்றப்பட வேண்டி இருக்கின்றன. எப்படி பாடல் தலங்களை போற்றுவது நம்முடைய கடமையோ, அதே போல அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அவதாரம் மற்றும் முத்தி தலங்களையும் காப்பாற்ற வேண்டிய நம்முடைய கடமை என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, நான் கொஞ்சம் அதிக நேரம் பேசிவிட்டேன், என்னை பொறுத்தாற்றிக் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வாய்ப்பளித்த சோமவார வழிபாட்டுக்குழு மன்றத்தாருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவான வகையிலே தெரிவித்து, இனியாவது நாம் நாம் சமய உணர்வோடு வாழ்வோம், நம்முடைய குழந்தைகளை அந்த உணர்வோடு வளர்ப்போம், நம்முடைய நாயன்மார்கள் அவதாரம் மற்றும் முத்தித்தலங்களை போற்றி பாதுகாப்போம் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சி.